The beautiful happy morning. Today my story Om Nandi Siddhar, Dindigul மாவட்டம் கன்னிவாடி என்பதிலே பெருமிதம் ஒன்று. இன்றைய நேரம் இறைவன் எங்களை அந்த ஐந்தறிவு ஜீவனிடம் கருணை காட்டுங்கள், ஆறறிவு மனிதர்கள் எல்லோருமே அந்த உயிரினங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக காட்டுங்கள் என்று சொல்லிக்கொண்டு, அதுபோல இந்த நேரத்திலே எங்களுடைய இந்திய நாட்டின் time the very happy morning 4:46. இன்றைய நேரம் யாம் உறங்கிக் கொண்டிருந்த போது நீ எழுந்து இந்த நேரம் இந்த ஸ்டோரியை யதார்த்தமாக போட வேண்டும் என்று சொல்லி இறைவன் எங்களை உணர்த்தி உள்ளார். ஆகையாலே அது மட்டுமல்ல, யாமிடம் இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே வத்தலக்குண்டு என்று உள்ளது. அந்த இதிலே 3D படம் என்று சொல்லுவோம். அந்த படம் விற்கும் நபர், சாமி உங்களை நீண்ட நாட்களாச்சு பார்த்து என்று சொல்லி அவர் இந்த 3D படத்தை கொடுத்தார். அந்த அன்பு உள்ளங்கள் எல்லாம் மிக சிறப்பாக அவர்களுடைய தொழில்கள் முன்னேற்றமாக செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அதுபோல குழந்தையில்லா தம்பதிகள் இந்த நேரத்திலே இந்த படத்திலே பார்க்கும்போது குழந்தைகள் கருக்கூடும் என்று சொல்லி எந்த ஒரு மதம் அல்லாமல் இறைவன் ஒருவனே என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு கருக்கூடும் என்று எங்களை இறைவன் இந்த நேரத்திலே நாங்கள் அனுதினம் மெடிடேஷன் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையாலே யாமிடம் யாம் உறங்கும்போது எம்மை தள்ளி விட்டுவிட்டு இந்த குட்டி பைரவர் அவர் அந்த தலகாணி எமக்கு வேண்டும் என்று சொல்லி இறைவன் அந்தளவிற்கு எங்களை மிக ஒரு சிறப்பாக எந்த ஒரு பாரபட்சம் அல்லாமல் அனுதினம் அவர்கள் எங்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். ஆகையாலே இந்த நேரம் அந்த உயிரினங்களுக்கும் the very happy morning என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் நந்தி சித்தர், திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி என்பதிலே பெருமிதம் கொண்டு நல்லதே நடக்க வேண்டும். குழந்தையில்லா தம்பதிகளுக்கு சித்தர்கள் ஆசியோடு அவர்களுக்கு கருக்கூட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே மிக சிறப்பான நாட்களாக இருக்க வேண்டும். நல்லதே நடக்கும். The very happy morning.